யார் அவன்?
இவதான் எங்க கேங் லீடரு.
இருக்கிறதே ரெண்டு பேரு, அதுக்கு பேரு கேங்கு, அதுக்கு இவன் leader.
Hello. Can I sit? Thank you.
ஐயோ, அடங்க மாட்டான் போல.
You sit.
எவ்வளவு அடி வாங்கினாலும் திருந்த மாட்டேன்றானே.
நான் உங்ககிட்ட 3 கேள்வி கேட்பேன். அதுக்கு மட்டும் நீ கரெக்டா பதில் சொல்லிட்டா உங்களை நான் உயிரோட விட்டுடுறேன்.
முடிஞ்சிச்சு.
Yes, proceed.
கேள்வி நம்பர் 1, முத்துமாரியம்மன் கோயில் வீதி நம்பர் 10, ஒரு கருப்பு நாயை கடத்தினது நீதானே?
டெஃபினெட்லி.
கேள்வி நம்பர் 2, TN 22 TT 1797, அந்த காரோட.
நீ எப்படிறாங்க?
பார்த்தா தெரியல, பழி வாங்க வந்திருக்கேன்.
டேய், நான் ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கேன், பேசாம போயிடு.
உனக்கு தேவையான பொட்டி என்கிட்ட தான் இருக்குது, பாக்குறியா?
டேய், நம்ம லேப்டாப் சொல்றா, உனக்கு எவ்வளவு பணம் வேணும்?
உன்னே விலை குத்து வாங்குற அளவுக்கு என்கிட்ட காசு இருக்கு. மௌனம் என்னை இன்னும் அடி அடிச்சிருப்ப. என் கையால் ஆசை தீர 5 அடி அடிக்கணும்டா உன்னை.
எனக்கு பொட்டி தான் முக்கியம். அட்ரா.
சரி, இன்னொரு முக்கியமான கண்டிஷனு, பொட்டி உங்ககிட்ட வந்தவொடனே என்ன எதுவும் பண்ணக்கூடாது, ஓகேவா?
ஆ வா.
டேய் வெள்ளதாடி, உங்க ஆள்லாம் கூட்டு பின்னாடி போ, போடா. உன் குலதெய்வத்தை வேண்டிக்கோ.
அட்ரா அண்ணா.
ம். என்ன கேரா இருக்கா? கீழே கொஞ்சம் காலத்தோடு சரியா போயிடும்.
ஏன்பா சரவணா, ஐயரு நான் இந்த வீட்டுல கூட குளிக்கிறாரு.
பா சொந்த வீடுப்பா. நீ தான் அவன் அப்பாட்ட பேசி எப்படியாவது கல்யாணத்தை முடியணும்.
சட்டா ஆட்டோ, நீ ஒன்னே கவலைப்படாத.
சரவணா, இங்க எதுக்கு இப்போ வந்த?
உங்க அப்பா கிட்ட பேச எங்க அப்பா அம்மா வந்துக்கிறாங்க.
வாங்க அங்கிள், வாங்க ஆண்டி.
திவ்யா, இவெல்லாம் யாரு?
அம்மா, இவர்தான் சரவணன். அவ இவரோட அம்மா அப்பா.
வணக்கம்மா.
என்ன விஷயமா வந்திருக்கேன்?
உங்க வீட்டுக்காரர்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
வீட்டுக்காரா?
அம்மா, அப்பா கிட்ட.
நீங்க கொஞ்சம் இருங்கோ. வாடி. இப்ப எதுக்குடி இவெல்லாம் வந்திருக்கா?
தெரியலையேம்மா.
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னேடா, நான் ஸ்டிக் தலையா. எங்கடா அம்மா பாத்துல உட்கார வாடா. வீட்டுக்காரன்
சுத்தலே வந்துகிட்டு பெரிய இடம், ரீசெண்டா நடந்துக்கோ.
ஆமா, இவர் ரொம்ப டீசெண்டா இருக்கிறாரு.
நான் என்ன செய்தேன்?
காவா ஓரத்துல கஞ்சா அடிக்கிற மாதிரியே இருக்கிற காலத்து கீழே.
யாருக்கு?
சரவணா, உங்களை அப்பா கூப்பிடுறாங்க.
வரமா.
கிருஷ்ணருக்கு தனியாக ரூம் கொடுத்துக்கிறாங்க, கவனிச்சியா?
பூஜை ரூம் போ.
வணக்கம் சாமி.
வணக்கம்
சாமி.
வணக்கங்க.
வணக்கம்.
உக்கார் உக்கார்.
இந்தாங்க வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கோங்க, வாங்கி உள்ள வைங்க. அது ஒன்றும் கிடையாது, பழம் தான். வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கோங்க.
ஐயர் நேரத்துக்கு சொக்கப்படாத உட்காந்து நிற்கிறாரு. ஆ உக்காரு.
அப்பா, இவர்தான் சரவணன். அன்னைக்கு உங்க உயிரை காப்பாத்தினவர்.
ஓ, இவர் ஃப்ரெண்ட்ஸ் தான் பார்த்த சாரதி அடிச்சு மண்டைய உடைச்சாங்களா?
என்னடா செஞ்சீங்க?
சாமி, நான் நேரடியாக விஷயத்துக்கு வர்றேன். நீங்கள் ரொம்ப நல்லவர், இந்த குளங்கோத்திரம் ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டீங்க அப்படின்னு ஊர் ஜனம்லாம் பேசிக்குது. அந்த நம்பிக்கையில் என் பிள்ளைக்கு உங்கள் பொண்ணை கேட்டு வந்துக்கிறேன். என்ன ஒன்று ரெண்டு பேரும் இஷ்டப்பட்டாங்க. அவங்கள நாம தான் பெரிய மனுஷன் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நான் என்ன சொல்கிறதுங்க? மெய்தானே விட்ட சொல்லுங்க.
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா எங்க பழக்க வழக்கமே வேற.
சத்தம் ஆகட்டும்.
நாங்க ஆச்சாரமா இருக்கிறவங்க, நீங்க?
நாங்க பீச்சோரமா இருக்கிறவங்க. என்ன ஒண்ணு, நீங்க கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போவீங்க, நாங்க கருமாரியம்மா கோயிலுக்கு போவோம்.
நேத்து கூட கோயிலாண்ட போயிட்டு வந்தோமே.
அம்மாடி, ஒரு கீர்த்தனை ஒண்ணு பாடு.